அம்மா எனக்கு ப்ராஜெக்ட்டு ஹவுஸ் வித் த ட்ரீ அட்டையில் பண்ணணுமா ஹூ அம்மா இன்னைக்கு ஓட்டை கலரில் ஒயல்டு அனிமல்ஸை வரையணுமா மம்மி மல்டி கிரெயின்ஸ்லாம் மண்டையில் ஒட்டணுமா சாரி மல்டி கிரீன்ஸ் எல்லாம் அட்டையில் ஓட்டணுமா அம்மா இந்த வாரத்துக்கான ப்ராஜெக்ட்டு ஏரோப்ளேன் பத்து விதமாக பண்ணணுமா இதில் எப்படி யார் கஷ்டப்படுறது மம்மி ஏர் க்ராஃப்ட்டை விட இன்ட்ராக்ஷன் ஆயர் கிள ஆடியா நட்சுக்கு அந்த பாதாம் ஓட்டணும் எடுத்துக்கொடு

என்ன ஸ்கூல் குரூப்ல மெசேஜ் இப்போ வணக்கம் இந்த வாய்ஸ் நோட்டு ஆரியோட அம்மாவுக்குதா மேடம் உங்க பொண்ணு ப்ராஜெக்ட் பண்ணி வீக்ஸ் மேடம் ப்ராஜெக்ட் பண்ண கொஞ்சம் பாருங்க இதுல தானே எல்லாமே இருக்கு நம்ம வேற நிறைய நோட் பண்ணலையே இது மொத்தம் பார்த்தாங்க ஆடியோ நீ அவ்வளவுதான் என்ன பண்ணலாம் ஹே எப்பாம் போல ஒழிச்சு வைப்போம் இப்போ களைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம் ஆடியா அஹ் நீர்ணும் ஸ்கூலுக்கு போல நீங்க பாத்ரூம் போல போற போற நானும் பரேன் ஏய் ஸ்கூல்ல ரெண்டு இrole Changin ப்ராஜெக்ட் பிரா períயே 벤 பான் நீ சொல்ல你在insky பேatoon kişு dic VMwareக்குத்தetusaru sortiezyka Gur談 пой jon defended mammm அவமான <laughs>

நான் பார்க்கதானே தானே போறேன் அந்த தாஜ்மஹல்ல நீங்க கட்டுறீங்களா இல்ல வெட்டுறீங்களா